Lemon leaf creation மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு.
மிட் நைட்டில் குளுகுளு நடனம், விடிய விடிய ஸ்பெஷல் பார்ட்டி, சுண்டி இழுக்கும் வாக்கிங் ஸ்ட்ரீட், மஞ்சள் தேசமாக மாறும் வியட்நாம். தாய்லாந்து பட்டாயாவின் கடற்கரை சாலையில் இருந்து பாலி ஹை ஃபைபர் வரை நீண்டுள்ள சாலை பகல் நேரத்தில் மிகவும் அமைதியாக இருக்கும். மாலை 5 மணியானால் அந்த சாலை பெரும் பரபரப்பை உருவாக்கி கொள்ளும். நள்ளிரவை தாண்டியும் இந்த சாலை பரபரப்பாகவும் குதூகலமாகவும் இருக்கும். இந்த சாலையை இரவு நேர கேளிக்கையை விரும்புபவர்களுக்கான சொர்க்கம் என அழைப்பது வழக்கம். இங்கு விதவிதமான உணவு மட்டுமல்லாமல் மது, மாது என அனைத்தும் தேவைக்கு அதிகமாகவே சுலபமாக கிடைக்கும். இதன் காரணமாகவே பட்டாயாவில் இரவு வாழ்க்கை வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஆசையோடு பல லட்சக்கணக்கான இளைஞர்களும் ஆண்களும் இங்கு வந்து குவிகின்றனர். அது மட்டுமல்லாமல் தாய்லாந்தில் அமெரிக்க படைகள் இருந்தபோது 1960களில் அமெரிக்க இராணுவத்தினர் ஓய்வெடுக்க பட்டாயா கடற்கரைக்கு ஆர்வத்தோடு சென்றதாக கூறுகின்றனர். இவ்வாறு இங்கு வந்தவர்களுக்காக இந்த பட்டாயா கடற்கரையில் உணவு விடுதிகள், கேளிக்கை விடுதிகள் தொடங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த 1980 முதல் இந்த பகுதியில் அழகிய பெண்களின் கபாராய் நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு நடனங்கள் நடக்க துவங்கியதால் இந்த கடற்கரை சாலைகள் மிகுந்த பிஸியாகின. பொழுதுபோக்கு மற்றும் உல்லாசத்துக்கான சாலையாக இந்த சாலைகள் அடையாளப்படுத்தப்பட்டன. மேலும் 1990களில் இந்த சாலைகளில் அடிக்கடி விபத்துக்கள் நடந்ததால் இரவு 7 மணி முதல் விடியற்காலை 4 மணி வரை போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு இங்கு செல்பவர்கள் நடந்து மட்டுமே செல்ல முடியும். இதனால் இந்த சாலைகள் தி வாக்கிங் ஸ்ட்ரீட் என பெயர் பெற்றது. அதுவரை இலைமறை காயாக இருந்த சில தொழில்கள் 90களுக்கு பின்னர் வெளிப்படையானது. அதே சமயம் இதனை தெரிந்து கொண்ட சுற்றுலா பிரியர்கள் உலகம் முழுவதிலும் இருந்து ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தாய்லாந்திற்கு படையெடுத்துள்ளனர். இவ்வாறு படையெடுத்த கூட்டம் இன்றளவும் குறையவில்லை. இதனால் தாய்லாந்து வாக்கிங் ஸ்ட்ரீட் உலக அளவில் புகழ் பெற்றது. அதன் பிறகு தாய்லாந்தை போலவே வாக்கிங் ஸ்ட்ரீட் கொண்டு வர பல நாடுகள் ஆர்வம் காட்டின. அதன்படி பல்வேறு நாடுகளில் வாக்கிங் ஸ்ட்ரீட்டுகள் உருவாகியது. இவ்வாறு வாக்கிங் ஸ்ட்ரீட்களை உருவாக்கிய நாடுகளில் வியட்நாம் மிக முக்கியமான நாடாகவும் தாய்லாந்திற்கு இணையாகவும் கருதப்படுகிறது. மற்ற நாடுகளை விடவும் வியட்நாமில் அதிக அளவில் வாக்கிங் ஸ்ட்ரீட்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வியட்நாம் தலைநகரான hanoi, நாட்டின் மிகப்பெரிய நகரான ஹோச்சிமின் சிட்டி, ஹியூ போன்ற எல்லா பெருநகரங்களிலும் இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஹோச்சிமின் சிட்டியில் இருக்கின்ற வாக்கிங் ஸ்ட்ரீட்டான புய்வியன் சாலை வியட்நாம் தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் மிகவும் பிரபலமானது. வியட்நாம் வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இந்த சாலை சுண்டி இழுக்கும் அளவிற்கு அழகோடு காணப்படுகிறது.
இது பட்டாயா அளவிற்கு இல்லை என்றாலும் அதில் 50% பூர்த்தி செய்கிறது இந்த சாலை என்கிறார்கள். வியட்நாமில் உருவாகியிருக்கும் இது போன்ற வாக்கிங் ஸ்ட்ரீட்டுகளில் மாலை 6 மணிக்கு இந்த சாலைகளில் தொடங்கும் கொண்டாட்டம் விடியற்காலை 2 அல்லது 3 மணி வரை நீள்கிறது. வெளிநாட்டினருக்கு போட்டியாக உள்நாட்டு இளைஞர்களும் பெண்களும் கூட்டம் கூட்டமாக இங்குள்ள உணவு விடுதிகளில் கூடியிருக்கின்றனர். டின் பீர்களும் முத்தங்களும் சர்வ சாதாரணமாக பரிமாறப்படுவதை இங்கு பார்க்க முடியும். யாரும் யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. இன்றோடு இந்த வாழ்க்கை முடிந்துவிட்டது என்கிற அளவுக்கு கொண்டாடி தீர்க்கின்றனர். இது குறித்து அந்த நாட்டின் சமூக ஆர்வலர்கள் சிலரிடம் கேட்டபோது, மக்கள் புரட்சியால் உலக வல்லரசான அமெரிக்காவை வீழ்த்திய தேசமே இந்த வியட்நாம் என்றும், ஆனால் இங்கு வசிக்கும் மக்கள் மெல்ல மெல்ல தங்கள் கலாச்சாரத்தை மறந்து சிவப்பு தேசமாக இருந்த இந்த நாட்டை மஞ்சள் தேசமாக நிறம் மாற்றுகின்றனர் என வேதனையோடு கூறுகின்றனர். கடந்த 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஹோச்சிமின் சிட்டியை இந்த நாட்டு அரசாங்கம் வாக்கிங் ஸ்ட்ரீட்டாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.